கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து வரதில்லை, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ஐஸ்வர்யா வந்து ஒரு கட்டப்பையை வந்து பிரிக்கிறாங்க. இது நம்மளோட கட்டப்பையே இல்லையே, யாரோட தான் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக விக்கலாக இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து ரம்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. தீபா அப்பன்னு பார்த்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஒரு பரிகாரம் வந்து சொன்னாங்களே, அவங்களோட கெட்டப் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து நோட் பண்ணுறாங்க. இது எல்லாம் ராஜாவோட கட்டப்பையாச்சே, நம்மளோடது இல்லை, அவனை கூப்பிட்டு விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இதுக்கு பின்னாடி பெரிய சதி திட்டமே இருக்கும் போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ரம்யா, நீங்களும் அந்த இடத்துல தானே இருந்தீங்க, அந்த சாமியார் வந்து பார்த்தீங்களா, இதே கெட்டப்லையா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்டோன்னே தீபா ஆமான்னு சொல்லிட்டா. நான் இல்லைன்னு சொன்னால் தப்பாயிடும். ஆமாங்க கார்த்தி, இது மாதிரி தான் இருக்குது, ஆனால் இது எப்படி கோஇன்சிடெண்ட்டாக இங்கே மேட்ச் ஆச்சுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. கார்த்தி நீங்கள் எதுவும் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க எனக்கும் வந்து எதுவும் வந்து சரியாக தெரியல, ஆனால் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சிடலான்னு தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி நிச்சயம் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க தான் ஏதோ ஒன்று குழி பறிச்சிட்டு இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு ஆனந்த், அருண், ஒரு பக்கம் மைதிலியிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. யாரு கண்டா அவங்க நமக்கு ரொம்ப நெருங்கினவங்களாக கூட இருக்கலாம், என்ன பண்ணுறது, அவங்கள ரொம்ப வந்து மொள போல நம்பிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து எல்லாமே வந்து தெரிய போகுது, அப்படி தெரியட்டும், அவங்கள மொத அடி அடித்து துரத்துறது நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மைதிலி. இதை கேட்டோன்னா அரண்டு போயிட்டாங்க நம்ம ரம்யா. ஏய், நான் உன்னை பற்றி தான் சொல்கிறேன், நீ தான் அந்த சாமியாரோட கூட்டணி களவாணி பண்ணி இந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை வந்து பெருசாக்கி விட்டுருக்கேன்னு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிக்க தான் போகிறாங்கிற மாதிரி அந்த இடத்துல மீனாட்சியும் நம்ம மைதிலியும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த கட்டப்பையை எடுத்துகிட்டு மாசா வந்து காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க ராஜா வீட்டுக்கு. ராஜா வீட்டுக்கு வந்தோன்னே பையை தூக்கி விட்டு எறிகிறாங்க. என்ன மாப்பிள்ள பையை தூக்கி விட்டு எறிகிற, இந்த பையை காணும்னு சொல்லி நானே யோசிச்சுட்டு இருந்தேன், பாருடா பாரு என்னடா இருக்கு அந்த பையில அப்படின்னு சொல்லும்போது பையை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஒட்டு மீசை ஒட்டு தாடி. நான் வந்து ஏகப்பட்ட திங்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன், அந்த பொருளாக இருக்குன்னு பார்த்தா இது என்ன கெட்டப், சாமியார் கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஸ்டியூம்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராஜா. நீ தானடா அந்த கெட்டப்பைய என் வண்டியில் வச்ச, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஒன்று யோசிக்கிறாங்க, மாப்பிள்ள நீ மறந்துட்டியா, என் கூட ஒரு பையன் வந்து சண்டை போட்டான்ல சேகர்னு, அவனும் இதே கட்டப்பை தான் வச்சுருந்தான். அந்த ஸ்டேஷனுக்கு போனோன்னே ரெண்டு பேரும் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து கட்டப்பையை வந்து வச்சுருந்தோம், அங்கே தான் வந்து மாறி இருக்கு. அப்படியா சொல்கிறேன்? ஆமாம், அப்போனா அந்த சேகரை பிடிச்சா எல்லா உண்மையும் வெளியில் வந்துடுங்கிற மாதிரி அதிரடி மாசா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல ராஜா. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்திக் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க நம்ம ராஜா. அந்த ரம்யான்னு யாரோ ஒருத்தவங்க தானே, அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்து வந்திருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சா எல்லாம் தெரியும்ல, சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? ஏன்னா அவங்க மேலேயே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்க மாப்பிள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லலைன்னு வச்சுக்க அவங்க இந்த பிரச்சனையில் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மைதிலியும் நம்ம மீனாட்சி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் ரம்யான்னு நம்ம கண்டுபிடிச்சி சொன்னால் எல்லாரும் வந்து தப்பாக தான் நினைப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, தீபாவே வந்து மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கா. தீபாவும் சரி அபிராமியும் சரி இந்த வீட்டுக்கு எதுக்காக இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்கிறான்னு தெரியவே இல்லை. ஒருவேளை கார்த்தியை கல்யாணம் பண்ண இருக்குமோ? நிச்சயம் இருந்தாலும் இருக்கும். அவளுக்கு நம்ம என்ன சொல்லி புரிய வைக்கிறது? நம்ம ஆல்ரெடி வந்து ஐஸ்வர்யாவும் சரி ரியாவும் சரி அடித்து தோச்சு எடுத்திருக்கோம். அதே மாதிரி ரம்யாவை என்னைக்காவது ஒரு நாள் சிக்காமையாக போயிடுவா. அவளை அடிக்கணும்னு என் கையெல்லாம் வந்து நம நமன்னு அரிக்குதுங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை வந்து கேட்டுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. அச்சச்சோ, இவங்க இப்படி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்களா, இவங்களுக்கு அடிக்கணும்னு வேற தோணுதா, நம்ம சிக்கிடக்கூடாது ஐஸ்வர்யா, இங்கேருந்து தப்பிச்சு போயிடுங்கிற மாதிரி காமெடியாக வச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த நேரம்னு பார்த்து கார்த்தி எதுக்கு கால் பண்ணுறாங்க? ஏற்கனவே வந்து ஒட்டு தாடி மீசையெல்லாம் வந்து கார்த்தி கண்ணில் பட்டு வேறு லெவலில் பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ சேகரை வந்து சேவ் பண்ணணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சொல்லுங்கள் கார்த்தி, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, எனக்கு இப்போ தான் ஐடியா கிடச்சிச்சு. சேகர்னு ஒரு பையனுக்காக நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே? ஆமாம் சொல்லுங்கள். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், ஆனால் ரொம்ப தெரிஞ்சவர்னு சொல்ல முடியாது, ஏதோ தெரியும். சரி பரவாயில்ல, அவங்கள காப்பாற்றணுங்கிற இதில் தான் நான் வந்தேன். சரிங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசணுன்னே, இவர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா, சரி நம்ம ஒரு ஃப்ளோவில் போவோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களோட அட்ரஸ் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அட்ரஸை சொன்னால் சேகர் மாட்டிப்பான், அட்ரஸை சொல்லலைன்னா நான் மாட்டிப்பேன். சரி ஒரு ஃப்ளூக்கில் வந்து ஒரு அட்ரஸை சொல்லுவோம். ஆல்ரெடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு அட்ரஸ் வந்து சொன்னாங்களே, அந்த அட்ரஸில் வந்து சேகர் வந்து இருக்க மாட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சது இதான்ப்பா அவங்க வீடு அட்ரஸாக இருந்துச்சு, இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி ஒரு பழைய அட்ரஸை வந்து சொல்கிறாங்க. கார்த்தி வந்து நோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏய் ரம்யா வந்து அட்ரஸை வந்து சொல்லிட்டாங்க, அங்கே போகலான்னு சொல்லி ராஜா கிட்ட பேசிட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் எதுக்கும் சேகருக்கு வந்து ஃபோன் அடித்து எந்த இடத்துல இருக்கான்னு கேட்போம்னு சொல்லி ரம்யா வந்து ஃபோன் அடிக்கலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரம்யா ஃபோன் அடித்தோன்னே, என்ன மேடம் சொல்கிறீங்க, அந்த வீட்டில் தான் நான் இப்போ இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.